நம்ம வியூவர்ஸ்க்கு டிப்ஸ் சொல்லியே ரொம்ப நாள் ஆகுது அத்தை. இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு டிப்ஸ் சொல்லுங்களேன் அத்தை.
ஆமாம்மா, இன்னைக்கு நம்ம வீவர்ஸ்க்கு ஒரு டிப்ஸ் சொல்லலாம்தாம்மா. அது என்னன்னாக்கா பேஸ் ரெமெடி தாம்மா. அது நம்ம பார்லருக்கு போகாமையே வீட்டில் நம்ம பார்லருக்கு போன எஃபெக்டில் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம பேச நல்லா க்ளோ ஆகலாமா. அது என்னன்னாக்கா 2 ஸ்பூன் தயிருமா, 2 ஸ்பூன் தயிர் எடுத்துக்கோங்க, 1 ஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க, 2 ஸ்பூன் பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும் அந்த மாவு. அதை மூணுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு பேச டிஷ்யூ பேப்பர் எடுத்து நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு அதை பேக் மாதிரி போட்டுருங்க. தண்ணி எதுவும் போடக்கூடாதுமா. தண்ணி எதுவும் போடாமல் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் 45 நிமிஷம் இல்லை 30 நிமிஷம் இருக்கட்டுங்க. அதை நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா விட்டுருங்க. ஒரு 45 மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் அதை ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிங்கனாக்கா நீங்கள் பார்லருக்கு போன க்ளோ வீட்லேயே கிடைக்கும், நல்லா பிரைட்னஸ் கிடைக்கும். நீங்கள் போட்டு அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. வாங்க இன்னைக்கு லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு ஒயிட் ரைஸு. நாளைக்கு அமாவாசைங்கிறதுனால இன்றைக்கே நம்ம வீட்டில் எல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால இன்றைக்கி நான்வெஜ் எல்லாம் எதுவும் செய்யலைங்க. பீட்ரூட் பொரியல், காயெல்லாம் சாப்பாட்டில் நல்லா சேர்த்துக்குங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான்வெஜ் எவ்வளோ நம்மளுக்கு முக்கியமோ அதே போல் நம்ம வெஜிடேரியனும் சாப்பிட்டாதான் நம்மளுக்கு உடம்புக்கு நல்லதுங்க. இன்றைக்கி மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் தான் இது. எங்கள் பேத்திக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த சாம்பார். இது நம்ம வீட்டில் செஞ்ச தட்டு வடைங்க. இது இன்னைக்கு நம்ம வீட்டில் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சுங்க. மிளகா கிள்ளி போட்ட சாம்பார், பீட்ரூட் பொரியல், வீட்டில் செஞ்ச தட்டு வடை. இன்னைக்கு நம்ம வீட்டில் வெஜிடேரியன் தாங்க லஞ்ச் ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். நம்ம வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.